ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிவன் அருள் பெற பிரதோஷ நாளில் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத பற்றியும், சிவபெருமானை தேடி நாம் செல்லாமல் சிவபெருமானை நம்மை தேடி வருவதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். சிவனுக்குரிய வழிபாட்டு தினங்களில் மிக மிக முக்கியமான தினமெனில் அது பிரதோஷம்தான். இந்த பிரதோஷமானது மாதத்தில் இரண்டு முறை வரும். அது தேய்பிறை பிரதோஷம் மற்றும் வளர்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்பவர்கள் வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனெனில் கர்மாக்களை அழிப்பதில் சிவனை போல் ஒருவர் இல்லை என்பது அனைவரும் அறிந்ததே. அது மட்டுமின்றி சிவனை அடிபணிந்தோர் வாழ்க்கையில் இனி எவருக்கும் அடிபணிய வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியான சிவபெருமானை வழிபடக்கூடிய பிரதோஷ தினத்தில் அவர் அருளை பெற நாம் செய்ய வேண்டிய எளிய வழிமுறைகளை பற்றித்தான் இந்த ஆன்மீகம் குறித்த இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள். பொதுவாக பிரதோஷ தினத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவது மிகவும் சிறந்தது. இந்த விரதமானது அவரவர் உடல்நிலைக்கு ஏற்றவாறு இருந்து கொள்ளலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் எளிமையான உணவை உட்கொண்டு இருக்கலாம். ஆனால் அன்றைய தினத்தில் விடியற்காலையில் எழுந்து பூஜை அறையில் விளக்கேற்றி விட்டு சிவபுராணம் படிப்பது கேட்பது போன்றவற்றை செஞ்சால் அது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டுமின்றி அன்றைய நாள் முழுவதும் சிவனை மனதிலும் சிந்தையிலும் நினைத்து நாம் வழிபட வேண்டும். அன்றைய தினத்தில் ஓம் நம சிவாய என்னும் இந்த மந்திரத்தை ஜெபித்து கொண்டே இருந்தால் மிக மிக நல்லது. அன்றைய தினம் பிரதோஷ வேளையில் ஆலயம் சென்று சிவ தரிசனம் பார்ப்பது கோடி கோடி புண்ணியத்தை தரும். ஆலயம் செல்ல முடியாதவர்கள் கூட வீட்டில் சிவபெருமானின் திருவுருவ படமோ லிங்கம் போன்ற ஏதாவது வைத்து வழிபாடு செய்யலாம். இவையெல்லாம் பொதுவாக நாம் பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை நினைத்து செய்யக்கூடிய வழிபாடுகள். இதில் அவரவர் விருப்பத்திற்கு ஏற்றவாறு வழிபாடுகளும் வழிபடும் முறைகளும் மாறும். எப்படி இருப்பினும் அவை அனைத்துமே சிவன் அருளை பெறுவதற்காகவே என்பதில் துளியும் சந்தேகமே கிடையாது. ஆனால் நாம் செய்யும் ஒரு காரியம், சிவபெருமானை தேடி நாம் செல்லாமல் சிவபெருமானை நம்மை தேடி வருவார் என்று சொல்லப்படுகிறது. அது என்னவென்று பார்க்கலாம். இந்த பிரதோஷ நாளில் பசுவிற்கு நாம் உணவு அளிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. சிவபெருமானின் வாகனமாக கருதப்படுவது மட்டுமன்றி பசுவில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிறார்கள். பிரதோஷ தினத்தில் பசுவிற்கு ஏதேனும் நாம் உணவு தருவது நம்முடைய பல ஜென்ம கர்மாக்களை கழிப்பதுடன் பல வருட வழிபட்ட பலனை தரும். இத்துடன் அன்றைய நாளில் வயதில் முடியாதவர்கள் மற்றும் இல்லாதவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். சிவன் அருளை பெறுவதற்கு இது போன்றதொரு வேறு சிறந்த வழியே இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் பிரதோஷ நாளில் செய்யப்படும் அன்னதானமானது நம்முடைய வாழ்க்கை முழுமைக்குமே சிவனை நினைத்து வழிபட்ட பலனை தரும் என்பதோடு சிவனே நம்மை தேடி வருவார் என்று சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு விஷயங்களையும் பிரதோஷ நாளில் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் மற்றும் ஆலயம் செய்ய முடியாதவர்கள், பெண்கள் மாத விலக்கான சமயங்கள் அல்லது வீட்டில் வேறு ஏதேனும் தீட்டு போன்றவை இருந்தாலும் அன்றைய தினத்தில் இந்த தானத்தை தவறாமல் செய்யலாம். நிச்சயம் பிரதோஷ வழிபாடு செய்த பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பிரதோஷ நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான தானம் நம்முடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும் என்பதில் துளியும் சந்தேகமே இல்லை. இந்த தகவலில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் பிரதோஷ நாளில் நீங்களும் இதுபோல பல செஞ்சு பலன் அடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக தெரிஞ்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.